இந்த படத்தோட பேரு Arumpu muthal Mutirvuvarai. இந்த படத்துல நீங்க பசங்களை எப்படி வளர்க்கணுன்றதை கத்துக்கிட்டீங்களே. இனிமே பசங்களுக்கு செல்லம் கொடுக்க கூடாது. அவங்க எது கேட்டாலும் டக்குனு கொடுக்காம அதை யோசிச்சுட்டு கொடுங்க. நன்றி.
சோறு போடுங்கம்மா.
சீச்சி, உனக்கெல்லாம் சோறு போட முடியாது.
யாருமே சோறு போட மாட்டேங்கிறாங்க.
சரி, இவங்க பிறந்த காலத்தை பார்க்கலாமா?
என் தங்கச்சி வந்து ஒன்றா சேர்க்கணும் சேர்க்கணும்.
ஆ சரிப்பா, சேர்த்துக்கலாம். சரி, இப்போ கொண்டு போய் கிளாஸில் விடுங்க.
ஆ
நாளைக்கு நான் எழுதி கொடுக்குற ஃபார்ம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ஆ ஆ வா.
சரி, கொண்டு போய் உட்கார வச்சுட்டு போங்க. ஆ, அந்த சைடு தான் இருக்கு கிளாஸ், அப்படி போங்க.
ஆ
உட்கார்.
சரி, எனக்கு எவ்வளோ வேலை.
அண்ணன் வீட்டுக்கு.
ஆ சரிப்பா, நீ போ, பிள்ளைங்க கூட சேர்ந்து போ. பத்திரமா அண்ணன்ட்ட போய் சேர்ந்துடணும், சரியா? பார்த்து போ.
ஆ வா. அண்ணே அண்ணே எனக்கு தட்டி கட்டிட்டாங்க.
சரி பார்க்குறேன். சரி
ம்
சரி
சரி, நான் அம்மாட்ட போய் கேட்டு, அம்மா அம்மா ஊஞ்சல் கட்டிட்டாங்கம்மா.
அண்ணன்ட்ட போய் கேள்றி.
யாருமே கட்டி தர மாட்டேங்கிறாங்க. ஐயா, தட்டி கட்டியாச்சு.
சரி வா விளாடு. சரி நம்ம வேலையை போய் பார்ப்போம்.
ஏ
சரி, இப்போ நம்ம ஒரு ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரையும் பார்த்தோம். இப்போ பதினோரு வயசுல இருந்து இருபது வயசுல பா இருபது வயசு வரைய பார்க்க.
அப்பா எப்படியோ காலேஜ் வந்துட்டோம். ஐய், நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்துட்டாங்க.
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
அன்னைக்கு நம்ம காஃபி குடிக்க போனோம், ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ ஞாபகம் இருக்கு.
அம்மா, அன்னைக்கு எந்த கடைக்கு போனோம்? ரோஸ் காஃபி ஷாப் தானே அது?
ஆமா.
ஆ, இன்னொரு நாள் போயிட்டு வருவோமா?
ஆ போயிட்டு வரேன்.
துளசி, இங்க வாவேன்.
என்னம்மா?
இங்க பாரு, இந்த பூ எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அம்மா எனக்கு ஐநூறுரூவா வேணுமா?
ஐநூறுரூவாயா? பக்கத்து வீட்டு பொண்ணு ஐம்பது ரூபா தான் வாங்குது. உனக்கு என்ன இப்பவே ஐநூறுரூவா?
எனக்கு வேணும், இல்லாட்டி நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்.
பேசலனாலும் பரவாயில்ல.
சரியா? ஆனால் யார் கூடயுமே பேச மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன்.
சரி சரி, இந்தா வச்சுக்கோ.
சரி போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வா. சே, பூவெல்லாம் பறிக்கணும். கேட்டோடனே காசு தரது, தொட்டி கட்டி தர சொன்னா தொட்டி கட்டி தரது, இப்படிலாம் செல்லம் கொடுத்து வளர்த்தனால இப்போ பின் விளைவை பார்க்குறீங்களா?
சரி
பால் வாங்க இருபது ரூபாயாச்சும் தாடி.
சரி, உனக்குலாம் யார் காசு தருவா?
சே, பெத்த பாவத்துக்கு இது தேவைதான் எனக்கு.
அக்கா என்ன உங்க வீட்டில் நேற்று சத்தம்?
ஆமாக்கா, என் மகன் நான் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேறாக்கா. பத்து ரூபா பால் வாங்க காசு கேட்டது கூட தர மாட்டேன்ட்டாக்கா. நான் தான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்க்கா. எல்லாம் என் தப்பு தான். சரி.
அம்மா துளசி, நான் அண்ணன் வீட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேம்மா.
நீ போ, எனக்கு என்ன?
இப்போ கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேம்மா.
சீச்சி, நீ போ, எனக்கு என்ன?
சரி, நீ பத்திரமா இருமா.
நீ போ, நான் எப்படியே இருந்துப்பேன், நீ போ.
ச்சே, இதெல்லாம் எனக்கு தேவைதான். நான் பண்ண தப்புக்கு நான் தானே அனுபவிக்கணும்.
ஒரு தொலை ஒளிஞ்சிருச்சு.
துரை, நல்லா இருக்கியாப்பா?
ஆ வாங்கம்மா, உட்காருங்கம்மா.
சரிப்பா.
இருங்கம்மா, தடி மூட்டு வர்றேன்.
ஆ, பார்த்து போயிட்டு வாப்பா. செல்லம் கொடுத்ததுக்கு அனுபவிச்சிட்டோம், திட்டுனதுக்கு எப்படி அனுபவிக்க போறோம்னு தான் தெரியல.
வாங்க வாங்க வாங்க. ம் இந்தாம்மா.
என் மேல உனக்கு கோவமே இல்லையாடா?
ஏம்மா?
இல்லை, சின்ன வயசுலேருந்து உன்னை திட்டி திட்டி வளர்த்தேன். ஆனால் சின்னவளுக்கு எவ்வளோ பாசம் கொடுத்தேன்.
ம் ஆமாம்மா.
இல்லைப்பா, சின்னவளுக்கு ரொம்ப பாசம் கொடுத்து வளர்த்தேன். ஆனால் உன்னை கண்டித்து வளர்த்தேன். ஆனால் கடைசியில் அவன் என்னை பார்க்கல, நீ தான் என்னை பார்த்துக்கிற.
இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு கண்டிச்சு வளர்க்குறாம நம்ம பெரிய ஆளாக ஆகி இப்போ இந்த மாதிரி இடத்துல நல்லா வேலை பார்க்குறீங்க. அது மாதிரி துளசி எப்படி இருக்கு?
ஏதோ இருக்கா இருக்காப்பா. நான் சொன்ன பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா.
ம்
சரி இந்தாப்பா, உனக்கு பிடிச்ச பலகாரெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
ஆ.
ஐ, சரி
புதற்குள்ளெல்லாம் போகாது சாமி.
அம்மா புடவைக்குள்ளதான் போக வேணாம்னு சொல்லிட்டாங்களே. அம்மா பாம்பு பாம்பு கச்சிருச்சே.
இப்போ நடந்ததெல்லாம் பார்த்தீங்களா? இனிமேல் என்ன நடக்குன்றதை நான் சொல்கிறேன். விளைவை பார்த்தீங்களா? இதனால தான் பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்கக்கூடாது. இதோட அதனால தான் பசங்க கெட்டு போகிறாங்க. கேட்டதை கொடுங்க, ஆனால் எதுக்கு கொடுக்கணும், எதனால கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு கொடுங்க. இந்த படம் பசங்களை வளர்க்கறதுக்காண்டி ஒரு சின்ன படம். இந்த படத்தோட பேரு இந்த படத்தோட பேரு Arumpu muthal Mutirvuvarai. இந்த படத்துல நீங்க பசங்களை எப்படி வளர்க்கணுன்றதை கத்துக்கிட்டீங்களே. இனிமே பசங்களுக்கு செல்லம் கொடுக்கக்கூடாது. அவங்க எது கேட்டாலும் டக்குன்னு கொடுக்காம அதை யோசிச்சுட்டு கொடுங்க. நன்றி.